Praise the Lord. தேவனுடைய கிருபையின் நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் இந்த காலவேளையில் வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் ஒருபோதும் மாறாதவர். அவர் எல்லாவற்றிலும் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் வார்த்தையில நம்மை தேற்றி பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட உங்கள் உள்ளத்தை பார்த்து தேவன் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். பாருங்கள், லூக்காவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அப்படி இருந்தும் அவருடைய கீர்த்தி அதிகமாய் பரம்பிற்று, திரளான ஜனங்கள் அவருடைய உபதேசத்தை கேட்பதற்கும் அவராலே தங்கள் பிணிகள் நீங்கி சௌக்கியமடைவதற்கும் கூடி வந்தார்கள். ஹல்லேலூயா. கூடி வாருங்கள் என்று ஆண்டவர் நம்மை பார்த்து அழைக்கிறார். ஆண்டவருடைய கீர்த்தி அந்த தேசம் முழுவதும் பரம்புகிறது. ஆண்டவர் எங்கே போனாலும் அற்புதம் நடக்கிறது. பிசாசுகள் விலகி ஓடுகிறது. ஜனங்கள் வியாதி சுகமடைகிறது. அற்புதம் நடக்கிறது. குஷ்டரோகி சுகமடைகிறான், ஊமையன் பேசுகிறான், குருடன் பார்வையை பெற்றுக்கொள்ளுகிறான், காது கேளாதவர்கள் காது கேட்கப்பட சுகம் பெறுகிறார்கள். இப்படி பல விதத்தில் ஆண்டவரை தேடி வந்தவர்கள் அற்புதம் பெற்று அநேகருக்கு சாட்சி சொல்லி தேவனிடத்திலே கூடி வர செய்கிறார்கள். ஹல்லேலூயா. உங்களுக்கும் எனக்கும் நிறைய அற்புதங்களை இதுவரை கர்த்தர் செய்திருக்கலாம். எனக்கு ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லி நீங்கள் யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. காரணம், ஒவ்வொரு நாளும் ஜீவனை கொடுப்பதே தேவனுடைய அற்புதம். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நமக்கு இதுக்கு முன்பாக நிறைய அற்புதங்கள் ஆசீர்வாதங்களை செய்திருக்கலாம். நீங்கள் சாட்சி சொல்லி அநேகரிடத்தில் ஆண்டவரை குறித்து சாட்சியாய் சொல்லி அவரை மகிமைப்படுத்தி அப்படிப்பட்ட ஒரு அற்புதங்கள் இல்லாத ஒரு தேவைகள் சந்திக்கப்படாத நீங்களும் நானும் பெற்ற விடுதலை இன்னும் பெறாத நிறைய பேருக்கு நீங்கள் சொல்லி கூடி வர செய்ய வேண்டும். பாருங்கள், அவராலே உபதேசம் கேட்பதற்கு. அப்படியானால் சத்தியம் ஆண்டவருடைய உபதேசம், ஆண்டுடைய வார்த்தை தான் சத்தியம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் இயேசு சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த உலகத்திலே, இந்த சமுதாயத்திலே, நம்முடைய குடும்பங்களிலே சத்திய உபதேசம் அவசியம். இன்றைக்கு சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். விடுதலை வேணுமானால், அற்புதம் நடக்க வேண்டுமானால் ஆண்டவருடைய உபதேசத்தை கேட்க வேண்டும். இன்றைக்கு எங்கு திரும்பினாலும் கள்ள போதகங்கள், கள்ள உபதேசங்கள், பொய்யான காரியங்கள், இன்றைக்கு மாய்மாலமான காரியங்களை பார்க்கிறோம். ஜனங்களை வஞ்சிக்கிற சத்துருவின் கிரியைகள், வாலிப பிள்ளைகளை வஞ்சிக்கிற சத்துருவின் கிரியைகள், இன்றைக்கு தூண்டி விடுகிற பாவத்தின் காரியங்களை பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண்டவருடைய உபதேசம் நம்மை பரிசுத்தமாக்கும். உம்முடைய வசனமே சத்தியம், வசனத்தினால் எங்களை பரிசுத்தமாக்கும் என்று வேதத்திலே வாசிக்க முடியும். ஆகவே முதலாவது நாம் ஆண்டவரிடத்தில் கூடி வருவது அவருடைய சத்தியத்துக்கு, உபதேசத்துக்கு, அவர் நாமத்தை நாம் அறிந்து விசுவாசித்து விடுதலை பெறுவதற்கு, அற்புத அடையாளங்களை பெற்றுக்கொள்வதற்கு. இப்படி தொடர்ச்சியாக ஆண்டவர் சமூகத்தில் வரும்பொழுது, கூடி வரும்பொழுது அற்புதம் நடக்கும். அல்லேலூயா. இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். நீங்கள் ஒருவேளை ஆண்டவர்கிட்ட தூரமாக இருந்தால் கூடி வாருங்கள். உங்கள் குடும்பம் தூரமாக இருந்தால் கூடி வாருங்கள். வாழ்க்கை தூரமாக இருந்தால் கூடி வாருங்கள். உபதேசத்துக்காக, சத்தியத்துக்காக ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி கூடி வந்த ஒவ்வொருவரையும் தொட்டீர், விடுவித்தீர், ஆசீர்வதித்தீர், சுகமாக்கினீர். அப்படியே இந்த காலை வேளையில உம்மை விட்டு தூரமாய் சோர்ந்து போய் கண்ணீரோடு, துக்கத்தோடு, வியாதியோடு, பலவீனத்தோடு, எந்த விதமான ஆசீர்வாதமும் மேன்மை இல்லாமல் ஆண்டவரே கட்டப்பட்டது போல் இருக்கிற ஒவ்வொருவரையும், அவர் குடும்பங்களையும், அவர் பிள்ளைகளையும், கணவன் மனைவியும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. உமது வார்த்தையை கேட்க, உம்முடைய சத்தியத்தை கேட்க இதுவரை தடை பண்ணப்பட்ட சிந்தனைகள், எண்ணங்கள் ஆண்டவரே எல்லாத்தையும் விடுவித்து உம்மை நோக்கி கூடி வர, உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். மனம் திரும்ப, ரட்சிக்கப்பட கூடி வர கிருபை செய்வீர. உம்மை ஆராதிக்க கூடி வர உதவி செய்வீராக. ஆண்டவரே, சபை கூடுதலை விட்டு விடாதபடி கூடி வர உதவி செய்வீராக. வாலிப பிள்ளைகள் உம்மை நோக்கி கூடி வர உதவி செய்வீராக. அவர்கள் தங்கள் பாவங்களை விட்டு மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள கூடி வர உதவி செய்வீராக. இப்பொழுது வியாதி, இப்பொழுது பலவீனம், இப்பொழுது ஏதோ ஒரு தேவை, இப்பொழுது ஏதோ ஒரு விடுதலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், ஏங்கியிருக்கிற பிள்ளைகள், வேண்டிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உமது வல்லமை இறங்கட்டும். சௌக்கியம் அடைவதற்கு, வியாதி நீங்கி சௌக்கியம் அடைவதற்கு, பிசாசு நீங்கி விடுதலை ஆவதற்கு இப்பொழுது உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்யும்படி, இப்பொழுது தொடும்படி நான் ஜெபிக்கிறேன். அற்புதம் நடக்கிறதற்காய் நன்றி. இப்பொழுதே ஒவ்வொருவரை விட்டு ஆண்டவரே இந்த பாரம், பாவ பாரம், வியாதி நீங்குவதற்காய் நன்றி. இப்பொழுதே ஆண்டவரே பிசாசின் கட்டுகள் உடைவதற்காய் நன்றி. அற்புதம் செய்கிறீர், பெற்றுக்கொள்ளட்டும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால். கர்த்தர் அப்படி செய்வதற்காக நன்றி. இந்த நாளிலிருந்து உம்மை நோக்கி கூடி வர உதவி செய்யும். இயேசுவின் மூல தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். உம் சமூகம் மேலானது என்று ஏற்றுக்கொள்ள உதவி செய்யும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கூடி வாருங்கள். கர்த்தர் நிச்சயமாய் விடுவித்து ஆசீர்வதிப்பார். God bless you.